ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப நம்ம என்ன சாரி பார்க்க போறோமா? கோபால் சாரி. கோபால் கோபால் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி உள்ள சாரி தான் பார்க்க போறோம். ரொம்ப சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப டிஜிட்டல் பிரிண்ட் சாரி வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு கெட்டுறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி இந்த சாரி. நான் அதுதான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதுதான் கெட்டியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டா ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதை கெட்டுறதுக்கு. ஓகேவா? அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. நம்ம அந்த கலெக்ஷன் பார்த்துருவோமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இது வந்து லைட் பிங்க் கலர். அந்த பார்டர் வந்து கொஞ்சம் டார்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு சாரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, சாரி எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. பிளவுஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா தான் வருது. இதுல உள்ள பிளவுஸ் தான் இது. ஓகேவா? பிளவுஸ் முந்தானை பாருங்க. முந்தானை வந்து அவ்வளோ சூப்பரா வருது முந்தானை. இதான் முந்தானை, தெரியுதா? ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட். இது வந்து நம்ம தண்ணி வந்து டாட் மாதிரி விழும் தெரியுமா, அந்த ஷேப்ல நிறைய கலர்ஸ் கொடுத்து ரொம்ப சூப்பர். இதுதான் பிளவுஸ். ஓகேவா? இவ்வளவு அழகா இருக்கு சாரி. பாருங்க, அவ்வளவு சூப்பரா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு சாரி. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. அப்புறம் பார்க்கலாம் வந்து இது ஒரு ப்ளூ கலர், நீல கலரு, ரெண்டு கருநீல கலரும் அந்த வான நீல கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெண்டு கலருமே மிக்ஸ் மாதிரி வருது. பார்டர் வந்து கருநீல கலர்ல இருக்கு சாரி. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு சாரி. ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. இதான் முந்தானை. முந்தானை தெரியுதா? இதான் முந்தானை. பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் பிளவுஸ். ரொம்ப சூப்பரா அந்த இலை வந்து கொடுத்துருக்கு. அதுல வந்து டபுள் கலர் ஷேப்ல இலை ரெண்டுமே வந்து நமக்கு ரெண்டு இலை கொடுத்து அப்படி பூக்க இதழ்கள் கொடுத்துருக்காங்க. அதுல அவ்வளவு அழகா அவ்வளவு சூப்பரா அவ்வளவு ஸ்மூத்தா இருக்கு சாரி. இந்த சாரி பாப்போமா? அடுத்தது பாப்போமா? பாருங்க, ரொம்ப ரொம்ப நான் எல்லா சாரியுமே ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த சாரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பார்டர் வந்து கோல்டன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகா இருக்கு. இதுலயும் முந்தானை வந்து சூப்பரா இருக்கு. முந்தானை பாருங்க, முந்தானை அவ்வளோ அழகா. இதான் முந்தானை. முந்தானை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் பாத்துருவோமா? வாவ், பிளவுஸ் பாருங்க, இதான் பிளவுஸ். ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி, ரொம்ப அழகா இருக்கு சாரி. அடுத்த சாரி பாத்துருவோமா? இந்த சாரி பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப சூப்பரா இருக்குது சாரி. வந்து உள்ள வந்து கலர்ஃபுல்லான பூ கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா? கலர் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப அழகா இருக்கு கலர். பாருங்க, அவ்வளவு அழகா சூப்பரா இருக்கு. சரிங்களா? பாருங்க, இதான் முந்தானை பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு முந்தானை, அவ்வளவு அழகா இருக்கு. பிளவுஸ் பாருங்க, வாவ், பாருங்க பிளவுஸ் ரொம்ப குட்டி குட்டி வந்து கட்டம் வச்சு ரொம்ப அழகா இருக்கு சாரி. சாரி வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. சாரியோட ரேட்டு வந்து நான் இதுல மென்ஷன் பண்றேன், ஓகேவா? அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. அடுத்த ஒரு சாரி பார்த்துருவோமா? Pink colour. Pink colour saree. அடுத்த பிங்க் கலர் சாரி. சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. வந்து கோல்டன் கலர்ல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா ரோஜா பூ அதுல பிரிண்ட் அவுட் கொடுத்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. ரோஜா பூ சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. பாருங்க, அழகா இருக்குல்ல? இதுல உள்ள கலர்ஸ் தான். சாரி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம வந்து டெய்லி வேருக்கு இதை யூஸ் பண்ணலாம். டீச்சர்ஸ், வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கும் சாரி. ரொம்ப வாவ். இதான் முந்தானை. முந்தானை தெரியுதா? இதான் முந்தானை. பிளவுஸு வாவ், இது பாருங்க, பிளவுஸ் வந்து குட்டி குட்டி ரோஜா பூ மாடல்ல ரொம்ப சூப்பரா இருக்கு பிளவுஸ். இது வந்து பிங்க் கலர் சாரி. இது வந்து டார்க் பிங்க் கலர் தான் இந்த சாரி. ரொம்ப ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு சாரி. பாருங்க, அடுத்த அளவு கலரு நம்ம பச்சை கலர். பச்சை கலர்ல உள்ள வந்து டிஃப்ரெண்டா பூ கொடுத்துருக்காங்க. தெரியுதா? எவ்வளவு அழகா இருக்கு. டிஃப்ரெண்டா பூ கொடுத்து ரொம்ப சூப்பரா வந்து வித்தியாசமா இருக்கு. அது உள்ளேயும் நம்ம வந்து இதே கலர்ல உள்ள வந்து பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து மேல வந்து இந்த பூ வந்து சாரி ஃபுல்லா வந்து பூ வந்து செடி கொடி அப்படிலாம் ரொம்ப சூப்பர். இது வந்து ஒரே இந்த பூவே அதுல இல்ல, இது வேற பூவு, அதுல வேற பூவு, அப்புறம் பாருங்க இது வேற பூ, அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த சாரி. பச்சை கலரு.
பிஸ்தா பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பச்சை கலரு உள்ள எல்லாம் வாவ் சூப்பரா இருக்கு. இதுதான் பிளவுஸ், குட்டி குட்டி பூவு. முந்தானை வந்து பெரிய பூவா கொடுத்துருக்காங்க. முந்தானையில ரொம்ப இந்த பூவை பெருசா கொடுத்துருக்காங்க. அவ்வளவு அழகா சூப்பரா இருக்கு சாரி தெரியுமா? சூப்பரா உங்களுக்கு தெரியுதா? அவ்வளவு சூப்பரா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இது பாருங்க, இது பார்டர் வந்து கோல்டன் கலர் இல்லாம, சில்வர் கலர் இல்லாம, காபி கலர் இல்லாம, மெரூன் கலர் இல்லாம ரொம்ப டிஃப்ரெண்டான பார்டர் தெரியுதா? ரொம்ப சைனிங்கு. இதுதான் வந்து சாரி ஃபுல்லாவே இதுதான் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. நாங்க ரேட் எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம் சாரி. இந்த சாரி எல்லாம் நீங்க வந்து 1000 ருபீஸ்க்கு எடுத்துட்டு இருக்கீங்க, 1000 ரூபாய்ன்னு எடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப கம்மி, 1000 ரூபாய் 1200 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. நாங்க ரொம்ப ரேட் எல்லாம் கம்மியா தான் கொடுக்குறோம். ஓகேவா? பாருங்க, இதுதான் முந்தானை. பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரி வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஓகேவா? இந்த ஒரு சாரி பாருங்க, எப்படி இருக்கு? இலை. இது ஆரஞ்சு, மெரூன், காபி கலர் எல்லா விதமான கலரும் உள்ள இருக்கு. இதுல பாருங்க, பார்டர் வந்து சூப்பரா இருக்கு. தெரியுதா? சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி பாருங்க. இது வந்து இதான் பிளவுஸ். பிளவுஸ் வந்து டிஃப்ரெண்டான பிளெயினா ஒரே கலரா கொடுத்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. முந்தானை பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு முந்தானை. எல்லா சாரியுமே டிஃப்ரெண்டான சாரி தான். உங்களுக்கு வந்து நீங்க டெய்லி வேற யூஸ் பண்ற சாரி தான். வந்து நாங்க பார்த்து பார்த்து நாங்க வந்து செலெக்ஷன் பண்ணி தான் நாங்க வந்து எடுக்கிறோம். அப்படியே நாங்க வந்து ஏதோ ஒரு இதுக்கு மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து எடுக்கல. எல்லாமே செலெக்ஷன் பண்ணி தான் நாங்க இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். இங்க பாருங்க, பேபி பிங்க் கலர் பார்டர் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. பார்டரும் பேபி பிங்க் கலர்ல சைனிங்கா ரொம்ப அந்த கோல்டன் கலர் பார்டர் இருக்குல்ல, அதே மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், நல்லா இருக்கா சாரி? கெட்டினா அவ்வளோ அழகா இருக்கும். போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும் பா சாரி, அவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. வாவ், பிளவுஸ் டிஃப்ரெண்டா இருக்குப்பா பிளவுஸ். முந்தானை பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு முந்தானை. தெரியுதா? இதான் முந்தானை. ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு எந்த saree வேணுமோ, எந்த இதை வந்து saree வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, ஓகேவா? வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற மாடல்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு நாங்க காமிப்போம். நீங்க எது வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம், ஓகேவா? வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தா நீங்க சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். அதனால வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ், ஓகேவா? Thank you.